ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. காலையில் எந்தோனி எம்டி ஸ்டொமக்கில் இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க், அதாவது ஜீரகா வாட்ரு சூப்பராக இருக்குங்க. காலையில் குடிச்சிங்க அப்படின்னா வயிற்றுல அல்சர் இருந்தாலும் சரி, நமக்கு வந்து பசி இல்லாமல் இருந்தாலும் சரி, எதுனாலும் சரியாயிருங்க. சளி பிடிக்காது, காய்ச்சல் வராது, எதுவுமே செய்யாது. இந்த மாதிரி ட்ரிங்க் எடுத்துக்கோங்க. ஒரு இடித்த பூண்டு சட்னியும் ஒரு கட்லெட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் கொடுக்குற அந்த டிஷ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுக்குறது ரொம்ப நன்றிங்க. இந்த இடித்த பூண்டு சட்னி பார்த்திங்கன்னா எல்லா டைப்புக்கும் நல்லாயிருக்கும். நூறு கிராம் பூண்டை வந்து நம்ம உரித்து எடுத்துக்கணும். இதை உரலில் அம்மியில் நம்ம இடிச்சுக்கலாங்க. அப்படி இடிச்சிங்கன்னா தான் இந்த டேஸ்ட் வரும். மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த டேஸ்ட் வராது. இதை நல்லா ரெண்டு சிப்டாக நூறு கிராம் எடுத்து எடுத்துகிட்டு இதில் நல்லா எண்ணெய் நிறைய ஊற்றிக்கங்க. நல்லெண்ணெயில் ஊற்றிட்டு காஞ்சதுக்கப்புறமா இதில் கடுகு வேணுன்னா போட்டுக்கோங்க. நான் போடலை, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து வரமிளகாத்தூள் போட்டுட்டு இந்த பூண்டெல்லாம் இடித்த பூண்டெல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு ஒட்டாத அளவுக்கு பண்ணிவிட்டு இதுலேயே கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூனு. அதுலேயே பெருங்காயம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா சுண்டுற அளவுக்கு பதமாக வர்றப்ப தண்ணி கொஞ்சமாக தெளித்து விட்டிங்கன்னா ஒரு மாதிரி பேஸ்ட்டு மாதிரி வரும், நல்லாயிருக்கும். இப்போல்லாம் உப்பை செக் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. தோசை நல்லா மொத்தமாக ஊற்றி நீங்கள் இட்லி இதுக்கெல்லாம் நீங்கள் சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இது நம்ம வந்து எங்கேயாவது வெளியில் போகிறோன்னா கூட ஒரு இட்லியை ஊற்றி கூட எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து ஒரு சாமரிசி கட்லெட் பார்க்க போகிறோங்க. சாமரிசி ஒரு கப்பு வேக வச்சு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு நாளை வந்து வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, குடமிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு இதுலேயே வந்து பார்த்திங்கனாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம வரமிளகாத்தூள், சாட் மசாலா, கரம் மசாலா எல்லாம் மசாலா தூளெல்லாம் போட்டுட்டு நம்ம இதுலேயே வந்து ப்ரெட் காம்ஸு, ஒரு கப்பு சாமரிசி, உருளைக்கிழங்கு, நம்ம வேக வச்சு பிரட்டினா காய்கறி மசாலா எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. குழந்தைங்க காலையில் டிஃபன் நீங்கள் சாப்பிடலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாமரிசியில் செஞ்சு கொடுங்க. ரெண்டு கட்லெட் வந்து குழந்தைங்க வந்து உங்களுக்கு வந்து புதினா சட்னியில் தொட்டு சாப்பிட்டு போனாங்க அப்படின்னா வயிறு நல்லா ஃபில்லாகிடுங்க. நீங்கள் டிஃபன் சாப்பிட்லைங்கிற கூட கவலையே இருக்காது. நல்லாவும் நமக்கு சத்தானதாகவும் இருக்கும். இந்த சாமரிசியில் நம்ம செய்கிறதுனால வெஜிடபிள்ஸும் சேர்த்து குழந்தைங்க சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சிறுதானியமும் நம்ம கொடுத்த மாதிரியே இருக்கும். இதை ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு ரெண்டு இருந்தால் போதும். நம்ம சாமரிசியை நல்லா பத்து நிமிஷத்தில் நல்லா கழுவி, ஏன்னா ஊற போட்டுடணும். எண்ணெய் ஊற போட்டு நான் கழுவி எடுத்தோம் அப்படின்னா பிரெட் க்ரம்ஸ் நினச்சி போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஆயில் வந்து கம்மியாக தோசை கல்லுலேயே நீங்கள் எடுத்து கொடுக்கலாம்.
எப்ப மம்மி செஞ்சீங்க? நான் கூட பார்க்கவே இல்ல. எப்படி இருந்தாலும் டெய்லியும் நாலரை மணி நாலரைக்கு எந்திரிக்கிறாங்கன்னா அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸும் சேர்த்து தான் கொடுத்துருவேன்.
குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கா இடையில வந்து லஞ்ச் சாப்பிட்ற லெவன் ஓ கிளாக் பிரேக்கில் சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கொடுத்து விடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கேன்டீனில் வாங்கி கொடுத்தாலும் பத்தாது.